நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
என். கவிராஜ் என்னும் நான் சட்ட முறைப்படி
நிறுவப்பட்டுள்ள
இந்திய அரசியல் அமைப்பின்பால்
இந்திய அரசின் அமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும்
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுள் அறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளறிய உளமார உறுதி கூறுகிறேன்.
கையெழுத்து.
கருவேப்பிலை கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க. காவல் நீங்கள் இங்கே நில்லுங்க.
ரஞ்சித், அப்பதான் தெரியும்.
இருங்க இருங்க.
அப்படி நின்னு எடு.
போங்க, உள்ள போங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க, போங்க.
போதும்ப்பா. இதான்ப்பா சர்டிஃபிகேட். காலில் மட்டும் நான்
எங்க நடராஜன்? நிஜமா?
எலுமிச்சம்பழம் கொண்டு வாங்க.
சிவகிரி பேரூராட்சியில் புதிய மன்ற உறுப்பினராக கவிராஜ் என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிவகிரி மன்றத்தின் சார்பாக, அனைத்து கவுன்சிலர்களின் சார்பாக இன்று பொன்னாடை போட்டப்படுகிறது.
நீச்சல்.
நல்லா வீடியோ போட்டோலாம்.
சரி.
தங்கச்சி.
உள்ள வர சொல்லுங்க.
அங்க பாரு.
நடராஜனோட அக்காங்க அது.
தனா தலையும் கம்பெனி கொடுத்து கை குடுறா.
தம்பி வணக்கம். சொல்லு தம்பி. ஆ, கூப்பிட்டு சொன்னாங்க தம்பி. இப்போ கிளம்பிட்டு போகிறேன். ம் ம் சரி.
செயலாளர் அனுமதியோடு சிறு வார்த்தை பேச விரும்புகிறேன்.
ஒரு
கவியரசு அவர்கள் சில நிகழ்வுகளுக்கு வரலாறுகளுக்கு சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார். இந்த சிவகிரி ஊராட்சியாக இருந்த பொழுது முதல் கவுன்சிலர் SR Machimuthu, இரண்டாவது கவுன்சிலர் இவருடைய அப்பாவுடைய இவருடைய தாத்தா SV Arunachalam, எனது அண்ணார். 77லிருந்து 76 வரை அவர் கவுன்சிலராக பணியாற்றினார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மூத்த முன்னோடியாக செயல்பட்டார். அந்த நடராஜன் அவர்களை கூட, அருணாச்சலம் அவர்களை கூட பேரூர் செயலாளரும் துணைவி அவர்களும், சாரி பேரூராட்சி தலைவர் அவர்களும் சிறப்பு செய்கின்ற வகையிலே அவருக்காக ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இதை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். அவருக்கு பின்னாலே அந்த SV நடராஜனுக்கு பின்னாலே தொடர்ந்து 5 ஆண்டுகள் நான் இருந்திருக்கிறேன். அண்ணா தெரு, பெரியார் தெரு, கொடுமுடி ரோடு 3 பகுதியைச் சேர்ந்த நபர்கள் ஒரே உறவின் முறையைச் சேர்ந்தவர்களை தேர்ந்தெடுத்த மரியாதைக்குரிய செயல் அலுவலர் சாந்தி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய பிரதீபா மேடம் அவர்களுக்கும் பேரூர் செயலாளர் மற்றும் துணைத் தலைவர்களின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெருமையடைகிறேன். ஒரு வரலாறு, சிவகிரி பேரூராட்சியுடைய முதல் பெண்மணி பிரதீபா கோபிநாத் தலைவி அவர்கள் 86 நியமனமாக ஒரு வாழைத்தோட்டத்தைச் சேர்ந்த அங்கம்மாள் என்பவரை நியமனம் செய்தார்கள். அதுக்கு பின்னாலே மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவருடைய உத்தரவின் பேராலே, நேரு அவர்களுடைய பரிந்துரையின் பேராலே கவியரசு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவருடைய பணி என்பது ஏதோ போட்டோ எடுப்பதற்கல்ல, இவரால் முடிந்த பணியினை, மக்களுடைய பணியினை கவுன்சிலோடு சேர்ந்து செல்ல வேண்டும் என்பதை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற 16வது வார்டு பொதுமக்கள் சார்பிலே, உறவுமுறை சார்பிலே தெரிவித்து, வினிதீக்கும் கனியாக, கனி என்பது வினிதீக்கும் கனி என்பது சிவகிரி பேராட்சியில் இருக்கக்கூடிய பிணி என்பது அகல வேண்டும் என்பதற்காக கனியை தருகின்றேன். வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். பரவாயில்ல, பரவாயில்ல.
நன்றி.
நாகராஜா.
நீங்க போங்க.
இங்க வாங்க.
முருகேசன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். அரசு சார்
இங்கே போற சும்மா வேணா பண்ணலாங்களா?
ஆபீசருக்கு வராரு.
நீங்க வாங்குறதுக்கு இல்லைங்க. ஏங்க, இங்க நின்னீங்கன்னா நீங்க அப்படியா? அங்க பாரு, சும்மா.
ஹலோ,
சொல்றாங்க.
பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸுங்க. என்ன
வாங்க, ஏங்க வாங்க.
உங்களுக்கு யார்?
அங்க போய் பாருங்க ஒரு தடவை. கொடுங்க.
அவங்க நீங்க கொடுங்க.
கொடுங்க.
நீங்க வாங்கிக்கிற மாதிரி அங்க போங்க.